ஹாய் தேர்ஸ்டே. தோசைக்கு நைட்டே நான் இந்த கலவையை ஊற வச்சுருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தோசை தான். ஸோ அரிசியும் உளுந்தும் கலந்த தோசை தான். இங்கே ஒரே ஒரு ரிவீல் பண்ணணும்னா என்னென்னா, என்ன நான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் யூசர். எனக்கு வந்துட்டு ரைட் ஹேண்ட், நான் லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ரைட் ஹேண்டில் தான் நான் வந்து இந்த தோசையை செஞ்சிட்ருந்தேன். ஸோ அந்த ஷேப் எனக்கு கொஞ்சம் நல்லாவே வரல. கொஞ்சம் அந்த ரெக்கார்டிங்ஸுகள் நடக்கிறதுனால ஒரு ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்கள் செய்ய வேண்டியிருக்குது. இந்த இன்ஸ்டன்ட் தோசைக்கு நான் ஆம்லெட் தான் வந்துட்டு போட்டு, ஆம்லெட் ஆம்லெட் மீனிங் இந்த எக்கு எக்கு வந்துட்டு சால்ட்டும் பெப்பரும் இந்த சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அதையுமே தோசையில் ஆட் பண்ணி சாப்பிட்டு ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஒரு செகண்ட்குள்ளே செய்கிற தோசை. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃபுல் ஃபில்லிங்ஸாக இருக்கும். மார்னிங் மழை, எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் ஃபுல்லாகவே ரொம்ப மழையாக இருக்குது. ஸோ மார்னிங்கும் அந்த வெதர் வந்து ரொம்ப மழையாகவே தான் இருந்துச்சு. ஸோ நான் அதையுமே ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எனக்கு வந்துட்டு இந்த கொஞ்சம் கீழே வந்துட்டு இங்கட அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் வாஷ் பண்ணுற கொஞ்சம் கிளினிக் வேலைகள் இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண ஒரு அண்ணன் வந்தார். ஸோ எங்கள் ஏரியாவில் யூஸ்வலாக வார ஒரு அண்ணன். ஸோ அவரை வச்சு நான் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணி முடிச்சிட்டாரு. அவருக்கு தான் இந்த டீ பன்னெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு மன்ஹாவும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. வரும்போதே அவங்க மழையில் நனைஞ்சி இந்த மாதிரி ஃபைலெல்லாம் கொட்டிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் வந்தாங்க. ஸோ ஸ்கூல் விட்டு வந்ததுமே அவங்களுக்கு ஃபீலிங்ஸுக்காக நான் ஏதாவது சாப்பாடு கொடுப்பேன்.
மண்ணாக்குட்டி
ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க வந்து அவங்க திங்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருவாங்க. ஸோ நான் அதுக்கு வந்துட்டு அவங்கள ட்ரெயின் பண்ணியிருக்கேன். அது வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாக இருக்கும். ஏன்னா அந்தந்த திங்ஸ் எல்லாமே அந்தந்த இடத்துல வச்சுட்டாங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்.
அதில் ஒன்று வெல்வல.
இதான் சுற்றால் குப்பி.
எத்தனை மார்க்ஸ்?
பத்துக்கு ஒன்பதா? குட்.
ஸோ இந்த டெஸ்ட்டில் வந்து நைன் அவுட் ஆஃப் டென் எடுத்திருந்தாங்க.
ம்.
But first time, so first டெஸ்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி குட் எடுத்தது ரொம்ப ஹாப்பி தான்.
next time எடுப்பேன்.
ஸோ ஒரே ஒரு லெட்டர் மட்டும் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. பட் it's okay, நான் தான் அவங்கள மோட்டிவேட் பண்ணினேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சமப்போசை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டோம். நானும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஆல்ரெடி இருந்த ஃப்ரிட்ஜில் இந்த சவர்மா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இது எல்லாத்தையுமே ஹீட் பண்ணி சாப்பிட்டேன். ரொம்ப சிம்பிளாக ஹீட் பண்ணுறதுக்கு நான் இப்போ வந்து ஒரு சிஸ்டம் கண்டுபிடிச்சிருக்கேன். என்னென்னா நம்ம ஓவனில் விட ஈஸியாக குயிக்காக ஹீட் பண்ணிடலாம். ஸோ நம்ம இந்த தோசைக்கல் மேலே இந்த சவர்மா வச்சுட்டு நம்ம அதை மூடி வச்சிட்டோம்னா குயிக்காக ஈஸியாக குக் குக் ஆகிடும். லைஃப்பில் நிறைய குட்டி குட்டி விஷயங்கள் நம்ம என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் எனக்கு வந்து இந்த மிட் நைட்டில் வந்துட்டு இந்த மாதிரி இந்த வண்டி தள்ளு வண்டி அங்கிள்கிட்ட வந்துட்டு இந்த கடலை, அடுத்தது இந்த பக்கோடா, சிப்ஸு இது எல்லாத்தையுமே வாங் வாங்கி மிட் நைட்டில் சாப்பிட்றது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.